ஓம் கணேசாய நமஹ.
ஸ்ரீ சிவஞான முனிவர் அருளிச் செய்த கலசைச் செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் வைரவக்கடவுள் பிரமதேவர் தேவேந்திரன் இலக்குமி கலைமகள் துர்க்கை சத்தமாதர் முப்பத்துமுக்கோடி தேவர் வேறு பாடல் ஐந்து.
அலைத்தலை குலைக்கணம் இடித்தெழு செழும்புனலாலும் பெருக்கமும். அனக்குழு வளக்கயல் பிடித்துண நினைந்துற வாடுஞ் செருக்களும். அலர்ச்சிசை மலர்த்தலை மிதித்துளர் சுரும்பிசையாயின் தருக்களும். அடர்கரி பரிதிரள் தருக்கியூர் அருங்கலியாருந் தெருக்களும். நிலக்குல மகட்கணை முடிக்கிணை பொருந்திய தேரின் பிறக்கமும். நெருக்கிய மரப்பகை முறுக்கிய பெரும்புகழ் மேவந்த நொச்சியும். நிரப்பினர் வசிப்பிணி அறக்கெட வழங்கர நீடுந் தொடர்ச்சியும். நிலைத்த கலைசைப்பதி நகர்க்குள் ஒரு செங்கழு நீர் ஐங்கரத்தனை. மலர்ப்பத மெடுத்தவர் ஏய்ப்பட வகிர்ந்தொரி மூடும் புயத்தனும். வரிச்சிறை அளிக்குல முழக்க இதழ் வெண்டிகழ் வார் அம் புயத்தனும். மதத்து நிழலை தனி சுழித்தெதிர் கொடும்பகை மாய் வெண் கயத்தனும். மணிக்குவை திரைக்கும் அலையில் துயின் முகுந்தனவாவும் குயத்தியும். உலப்பரு கலைத்திறம் அனைத்தும் உதவும் சுதையூர்ப் பங்கயத்தியும். உருத்திடி எனக் குரலுறப் புமகியுடன் திரள் ஓவன் சயத்தியும். உருக்களிர் முருக்கி இதழ் உருக்கும் அதரம் பெறும் ஏழ் பெண் குலத்தரும். உருத்திரர் மருத்துவர் வசுக்கதிர் எனும் புலவோரும் புரக்கவே.